அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். விசாலாட்சியின் இரு பிம்பங்கள் பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். விசாலாட்சி கோவிலின் கருவறையில இரண்டு சிலைகள் உள்ளன. பின்புறம் உள்ள பெரிய சிலை இது நாம் பொதுவாக தரிசிக்கும் அலங்கரிக்கப்பட்ட விசாலாட்சி அம்மன் சிலை. முன்புறம் உள்ள சிறிய சிலை இது மிகவும் பழமையானது மற்றும் சுயம்புவாக தானாக தோன்றியதாக கருதப்படுகிறது. அன்னையின் காதணிகள் விழுந்தபோது அந்த சக்தியில் உருவான மூல விக்கிரகம் இதுதான் என்று சொல்லப்படுகிறது. இந்த சிறிய சிலைக்குத்தான் அனைத்து தொடக்க பூஜைகளும் நடைபெறுகின்றன. பெரிய சிலை பிற்காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த சிறிய சிலையை தரிசிப்பதே உண்மையான சக்தி பீட தரிசனமாக கருதப்படுகிறது. மணிகர்ணிகாவும் காதணியும். விசாலாட்சி கோவில் அமைந்துள்ள பகுதிக்கும் புகழ்பெற்ற மணிகர்ணிகா படித்துறைக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு. புராணங்களின்படி சிவபெருமானும் பார்வதியும் கங்கையில் நீராடும் பொழுது தேவியின் காதணி மணிகர்ணிகா தவறி விழுந்தது. அதை தேடிய இடமே மணிகர்ணிகா படித்துறையானது. ஆனால் சதிதேவியின் உடல் துண்டிக்கப்பட்ட பொழுது அவளது காதணிகள் விழுந்த இடம் இந்த விசாலாட்சி கோவில். காது என்பது கேள்வி ஞானத்தின் அடையாளம். காசியில் இறப்பவர்களின் காதுகளில் சிவபெருமான் தாரக மந்திரத்தை ஓதுகிறார். அந்த மந்திரத்தை சரியாக கேட்டு முக்தி அடைவதற்கு அன்னையின் காதணி விழுந்த இந்த சக்தி பீடம்தான் ஆதாரமாக விளங்குவதாக கூறப்படுகிறது. காசியின் இருண்ட சக்தி. காசி ஒரு மகா ஸ்மாசனம், பெரிய சுடுகாடு. விசாலாட்சி கோவில் இந்த சுடுகாட்டு பகுதிக்கு மிக அருகிலே உள்ளது. தாந்திரிக தலம். இது ஒரு முக்கியமான தாந்திரிக தலம். நள்ளிரவு நேரங்களில் இங்கு நடைபெறும் சில ரகசிய பூஜைகள் அமானுஷ்யமான சக்தியை தருவதாக நம்பப்படுகிறது. அன்னை இங்க நவதுர்க்கை நவகௌரி வழிபாட்டின் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறாள். காசியின் 9 கௌரி கோவில்களில் விசாலாட்சி விசாலாட்சி கௌரியாக 5வது இடத்தில் வருகிறாள். விசேஷமான பிரசாதம் ரக்ஷ சூத்திரம், த ப்ரொடெக்டிவ் த்ரெட். விசாலாட்சி கோவிலில் வழங்கப்படும் மிக விசேஷமான பிரசாதம் அங்கு கொடுக்கப்படும் சிவப்பு அல்லது கருப்பு நிற காப்பு கயிறாகும். இதன் விசேஷம், இந்த கயிறு அன்னையின் பாதங்களில் வைத்து பூஜித்து கொடுக்கப்படுகிறது. இதை கையில் கட்டிக்கொள்வது ஒரு கவசத்தை போல செயல்படும் என்பது நம்பிக்கை.
காசிக்கு வரும் பல தீய சக்திகளிடமிருந்தும் திருஷ்டிகளிலிருந்தும் இந்த பிரசாதம் நம்மை காக்கும். அன்னை விசாலாட்சியின் கண்கள் எப்பொழுதும் நம்மை பாதுகாக்கும் என்பதன் அடையாளமே இந்த ரக்ஷ சூத்திரம். காணாமல் போகும் அக்ஷயவடம், the hidden banyan tree. இந்த கோவிலின் ஒரு பகுதியில ஒரு சிறிய பழைய சுவர் போன்ற அமைப்பு இருக்கும். ஒரு காலத்துல அங்க ஒரு ஆலமரம் அக்ஷய வடம் இருந்ததாகவும் அது இப்பொழுது நுணுக்கமான ஒரு வடிவத்துல அங்க மறைஞ்சிருப்பதாகவும் சொல்லப்படுது. இதையும் பக்தர்கள் புனிதமா வழிபடுறாங்க. விசாலாட்சி கோவிலுக்கு செல்லும் வழிகள் மிகவும் குறுகலானவை. அந்த சந்துகளில் நுழைந்து அன்னையை தரிசிப்பது ஒருவன் தனது குறுகிய மனப்பான்மையை விட்டுவிட்டு பேரண்ட சக்தியை அடைவதை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அன்னை விசாலாட்சி வாரணாசியின் ஆதி சக்தியாகவும் ஞானத்தின் இருப்பிடமாகவும் திகழ்கிறாள். மதுரையில் மீனாட்சி எவ்வாறு ஆட்சி செய்கிறாளோ காசியில் விசாலாட்சி அவ்வாறு அருள்பாலிக்கிறாள். இங்கு வந்து வழிபடுவதால் கிடைக்கும் பக்தியின் பலன்கள் இவளை எதற்காக தேடி வருகிறார்கள்? திருமண தடைகள் நீங்க விசாலாட்சி அம்மன் மிக சிறந்த வரப்பிரசாதி. ஜாதக ரீதியாக திருமண தடைகள் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அல்லது நீண்ட நாட்களாக தள்ளி போகும் திருமணங்கள் கைகூட இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். அன்னைக்கு சிவப்பு நிற புடவை மற்றும் வளையல்கள் சாற்றி வழிபட்டால் விரைவில் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் வேண்டி பல தம்பதிகள் காசி விசாலாட்சியை தஞ்சமடைகிறார்கள். குழந்தை பேறு இல்லாதவர்கள் கங்கை நதியில் நீராடிவிட்டு அன்னை விசாலாட்சிக்கு அபிஷேகம் செய்து வேண்டினால் அன்னையின் கருணை பார்வையால் மழலை செல்வம் கிட்டும் என்பது பக்தர்களின் தீராத நம்பிக்கை. விசாலாட்சி என்ற பெயருக்கு ஏற்ப அவள் விரிந்த கண்களால் பிரபஞ்சத்தையே பார்க்கிறாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் ஞானம் பெருகவும் இங்கு வழிபடுகிறார்கள். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பவர்கள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அன்னை விசாலாட்சியின் சன்னதியில் நெய் தீபமேற்றி வழிபட்டால் கண்கள் குணமாகும் என்பது ஐதீகம். பிறவி பிணி நீங்க முக்தி காசியின் முதன்மையான பலனே முக்திதான். ஒருவர் காசியில் மரணமடையும் பொழுது அவரது காதில் சிவபெருமான் தாரக மந்திரத்தை ஓதுவார். அந்த மந்திரத்தை உள்வாங்கும் பக்குவத்தை அன்னை விசாலாட்சி தான் வழங்குகிறாள். பிறவி பெருங்கடலை நீந்தி மீண்டும் பிறவா நிலையடைய விரும்புவோர் அன்னை விசாலாட்சியின் பாதங்களை பற்றி கொள்கிறார்கள். சுமங்கலி பாக்கியம். தென்னிந்திய பெண்கள் காசிக்கு வரும்பொழுது விசாலாட்சிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தனது கணவன் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் சமர்ப்பித்து வழிபடுகிறார்கள். திருஷ்டி மற்றும் தீய சக்திகள் நீங்க காசி ஒரு தந்திர பீடம் என்பதால் அன்னை இங்கே மிகவும் சக்தி வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டி மற்றும் மன ரீதியான பயம் உள்ளவர்கள் இங்கு வந்து ரக்ஷசூத்திரம் கட்டிக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு கவசமாக அன்னை பாதுகாப்பு அளிப்பாள். ஒரு முக்கியமான தகவல், காசி விசாலாட்சி கோவிலில் செய்யப்படும் கன்யா பூஜை சிறு பெண்களை தெய்வமாக வழிபடுதல் மிகவும் விசேஷமானது. இது வறுமையை நீக்கி செல்வத்தை தரும் என்று சொல்லப்படுகிறது. காசியில் சிவபெருமானும் ஆதிசக்தியும் இணைந்து ஆட்சி செய்வதால் இங்கு குறிப்பிட்ட ஒரு வரிசையில் தரிசனம் செய்வது முழுமையான பலனை தரும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். கங்கை நீராடல் அதிகாலை வேளையில் தஸ்வமேதா படித்துறை அல்லது மணிகர்ணிகா படித்துறையில் கங்கை நதியில் புனித நீராடுவது முதல் படி. விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணி. முதலில் காசி விஸ்வநாதரை தரிசித்து பின்னர் அருகில் உள்ள அன்னை அன்னபூரணியிடம் ஆசி பெற வேண்டும். விசாலாட்சி தரிசனம். அதன் பிறகு காசியின் குறுகிய சந்துகள் வழியாக நடந்து விசாலாட்சி கோவிலை அடைய வேண்டும். கோவிலுக்குள் நுழைந்ததும் முதலில் அன்னைக்கு முன்னால் ஸ்ரீ சக்கரத்தை வணங்க வேண்டும். கருவறையில் உள்ள இரண்டு சிலைகளையும், பழைய சிறிய சிலை மற்றும் புதிய பெரிய சிலை, கண்குளிர தரிசிக்க வேண்டும். முக்தி திருவிழாக்கள். இந்த கோவில் திருவிழாக்களில் தேவியின் சக்தி பிரவாகம் எடுப்பதாக பக்தர்கள் உணர்கிறார்கள். மாதத்தில் வரும் வசந்த நவராத்திரி மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதா நவராத்திரி, இந்த 9 நாட்களும் அன்னை 9 விதமான கௌரி அல்லது துர்க்கை அலங்காரங்களில் காட்சி தருவாள். குறிப்பாக 9வது நாள் மகா நவமி அன்று நடைபெறும் சிறப்பு பூஜைகளை காண நாடு முழுவதிலுமிருந்து பக்தர்கள் வருவார்கள். ஆவணி மாதத்தில் வரும் இந்த விழா வாரணாசியில் மிகவும் பிரபலம். பெண்கள் தங்கள் கணவனின் நலனுக்காக பாட்டு பாடி ஊஞ்சலாடி அன்னையை வழிபடுவார்கள். விசாலாட்சி அம்மனுக்கு அன்று விசேஷமான ஊஞ்சல் சேவை நடைபெறும். தீபாவளி சமயத்தில் அன்னை கோடிக்கணக்கான இனிப்புகளும் பலகாரங்களும் படைக்கப்பட்டு அன்னக்கூட திருவிழா கொண்டாடப்படும். தென்னிந்திய பக்தர்கள் அதிகம் வருவதால் ஆடி மற்றும் தை மாத வெள்ளிக்கிழமைகளில் அன்னைக்கு விசேஷ அபிஷேகங்களும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனைகளும் நடைபெறும். இங்கு வழங்கப்படும் ரக்ஷாபந்தன், ரக்ஷசூத்திரம் மற்றும் குங்கும பிரசாதத்தை மறக்காமல் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆடை கட்டுப்பாடு. காசி விஸ்வநாதர் கோவிலை போல இங்கு மிக கடுமையான ஆடை கட்டுப்பாடு இல்லை.
பாரம்பரியமான ஆடைகளை அணிந்து செல்வது கோவிலின் புனிதத்தை பேண உதவும். மங்கள ஆராத்தி அதிகாலை 5 மணிக்கு நடைபெறும். மங்கள ஆராத்தியை காண்பது ஒருவரின் வாழ்நாள் பாக்கியமாக கருதப்படுகிறது. காசி விசாலாட்சி கோவில் என்பது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, நம் ஆன்மாவின் கண்களை திறந்து இறைவனின் பேரொளியை காட்டும் ஒரு கண்ணாடி. அன்னை சதியின் காதணிகள் விழுந்த இந்த மண்ணை தொட்டு வணங்குவதே ஒரு பெரும் பாக்கியம். அன்னை விசாலாட்சியின் கருணை நிறைந்த கண்கள் உங்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் கமெண்டில் ஓம் விசாலாட்சி தாயே என்று பதிவிடுங்கள். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.